சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் விலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சிலிண்டரோட விலை குறைந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. எந்த அளவு சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு, எந்த சிலிண்டருக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையில் நிலவக்கூடிய கச்சா எண்ணெயோட விலையை பொறுத்து நம்ம ஊர்லேயும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு சிலிண்டரோட விலை அப்படின்றது மாதம் மாதம் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுவுமே சிலிண்டரோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாளே வந்துட்டு விலை எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான சிலிண்டர் விலையில் அதிரடி குறைப்பு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. நாம் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர், அதுக்கப்புறம் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரின் ரெண்டு வகையான கேஸ் சிலிண்டர்கள் இருக்கு. இதில் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பத்தொம்போது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலை இருபத்தி அஞ்சு ரூபா குறைக்கப்பட்டு இந்த மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்ய போறதா தகவல் வெளியாயிருக்கு. அதுவே நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பதினாலு கிலோ எடை கொண்ட சிலிண்டரோட விலையில எந்த மாற்றமுமே இல்லாம போன மாதம் வந்து எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்பட்டதுன்னா அதே அளவு தான் இந்த மாதமும் வந்து விற்பனை செய்ய போறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இவை தான் இந்த மாதத்திற்கான விலைப்பட்டியல். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா, நாம ஒவ்வொரு டைமுமே சிலிண்டர் புக் பண்ணும்போது நமக்கு டெலிவரி மேன் எடுத்துட்டு வந்து டெலிவரி பண்ணுவாங்க சிலிண்டரை. அப்படி பண்ணும்போது ஒரு சில டெலிவரி மேன் என்னன்னா டெலிவரி சார்ஜாக இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, தேர்ட்டி ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரையும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வாங்குறது தவறு. வாடிக்கையாளர்கிட்ட யாராச்சும் டெலிவரி மேன்ஸ் வந்து delivery charge thirty to sixty ருபீஸில் நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு உங்களை கம்பல் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்க தேவையில்லைனோ அந்த கொடுக்கறது உங்களோட விருப்பம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியும் உங்களை கம்பல் பண்ணுறாங்க, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக உங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள பற்றின புகார் அளிக்கலாம் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. உடனடியாக அதற்கான ஆக்ஷன் எடுக்கவும் படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.